அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடனான கூட்டணி குறித்து தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர்கள் ஒருபுறம் ஒரு விதமான கருத்தை தெரிவிக்க, அண்ணாமலை வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்திருப்பது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஒன்று, அண்ணாமலை சுயமாக தன்னுடைய சொந்த கருத்தை தான் சொல்லுகிறார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் போன்றோர் சொல்லுகிறார்கள். குறிப்பாக அண்ணாமலை நான் இங்கே பாஜக ஆட்சி வர வேண்டும் அல்லது பாஜக கூட்டணியில் இருக்கும் ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னது அவருடைய சொந்த கருத்து என்று பலரும் சொல்லியிருக்கிறார்கள், தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் உட்பட. அதே வேளையிலே அமித்ஷா அறிவித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி என்பது என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. இன்னொன்று, அமித்ஷாவுடைய அறிவுக்கு எட்டாமல் அண்ணாமலை சுயமாக பேசி வருவாரா இப்படி என்றும் கேள்விகள் பலவும் எழுகின்றன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேறு ஏதும் திட்டங்கள் வைத்திருக்குமோ, குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தை நாடி செல்லக்கூடுமோ பின்னொரு நாளிலே, அப்படியானால் இப்படி இங்கே எப்படி சமாளிப்பது என்ற திட்டத்திலே இருமுனை கொள்கையாக ஒருபுறம் நயினார் நாகேந்திரன், இன்னொருபுறம் இன்னொரு புறம் அண்ணாமலை என்ற திட்டத்தை பாஜக வைத்திருக்கிற வைத்திருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.